எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டத்தில் கௌத்ரசநல்லூர் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துலேருந்து தான் வந்திருக்கேன். என்னோட ஜேர்னி ஸ்டார்ட் ஆனது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் தான். செல்ஃப் ப்ரிப்பேர் தான் பண்ணேன். ஹார்டி பேப்பர் நல்லா பண்ணியிருந்தேன். ஜிஎஸ் வந்து என்னால் பண்ண முடியல. அதுக்கப்புறம் குரூப் டூ எழுதினேன். குரூப் டூலேயுமே வந்து பார்டரில் தான் போச்சு. குரூப் டூ மெயின்ஸ் ஜாயின் பண்ணலான்னு சொல்லிட்டு இன்ஸ்டியூட்டுக்காக வந்திருந்தேன். ரிசல்ட் வந்துச்சு, ஃபெயில் நான். அதுக்கப்புறம் ரொம்ப நைட்டு ஃபுல்லாக அழுதேன். அடுத்த நாள் எங்கள் மாமாவுக்கு கால் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி உனக்கு படிக்கணும், மறுபடியும் படிக்கணும். அதாவது செல்ஃப் ப்ரிப்பேர் தான் ஃபஸ்ட்டு பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சரி இப்போ கைடன்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சேன்னா ஜாயின் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே அமௌண்ட் சென்ட் பண்ணி நவம்பர் ஃபிஃப்டீன் ஜாயின் பண்ணேன். ஃபவுண்டேஷன் கோர்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் ஃபவுண்டேஷன் கோர்ஸ் வந்து இங்கே ஜாயின் பண்ணியிருந்தேன். ஜிஎஸ் அப்படியே போச்சு. நான் கிட்டத்தட்ட ஒரு மே வரைக்குமே கிளாஸ் போச்சு. ஃபவுண்டேஷன் கோர்ஸு கிளாஸும் அட்டன் பண்ணிவிட்டு ஹச்ஓ பேப்பருக்கும் நல்லா படிச்சுட்டு ரெகுலராக டெஸ்ட் அட்டன் பண்ணேன். தேர்ட்டி த்ரீ டெஸ்ட் ஜிஎஸ் வந்து தேர்ட்டி த்ரீ டெஸ்ட் டெஸ்ட் வந்து இருக்கும் பேட்ச்சு. அது கண்டினியூஸாக அட்டன் பண்ணேன். அதே மாதிரி ஹச்ஓக்குமே கண்டினியூஸாக அட்டன் பண்ணேன். மார்க் இன்டர்வியூ மார்க் இன்டர்வியூமே அகாடமி வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. ஃபஸ்ட் லேப் நான் வாங்கிடுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நான் அட்டன் பண்ணும்போது எனக்கு தேர்ட்டி ஒன் பாயிண்ட் ஃபைவ் தான் போட்டிருந்தாங்க. கண்டினியூஸாக ரெகுலராகவே அட்டன் பண்ணிட்டு இருந்தேன் mock test. Thanks to Sukesh sir, Patturaj sir, Prem sir, எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிறேன். எல்லாருக்கும் வெற்றியாளர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
Suresh I A S Academy, வெற்றியின் முகவரி.